அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, Income Tax ITR e-filing பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே இன்கம் டேக்ஸுடைய ITR வந்து இந்த மாதம் 15ஆம் தேதியோட இ ஃபில்லிங் பண்ணுறது வந்து முடிஞ்சிச்சு. இனிமேல்ட்டு இ ஃபில்லிங் பண்ணால் அவங்களுக்கு சார்ஜஸ் தான் வரும், ஃபைன் வரும். நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நிறைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு ITR fill பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இமேஜாக ரெடி பண்ணி எல்லாருக்கும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சோம். அதில் ஒரு நபர் வந்து ரொம்ப லேட்டாக என்னுடைய வாட்ஸ்அப்பை வந்து பார்த்துருக்காரு. வேக வேகமாக நம்ம கடையாண்டை வந்து ஒரு மூச்சு வாங்க வேக வேகமாக கடையாண்ட வந்து, சார் இது போல் நான் ஒரு பில்டர்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு எதுவும் பேரெல்லாம் இல்லை, ஆனால் வந்து பில்டர்ஸ் வந்து நான் வந்து பில்டிங் கட்டி கஸ்டமர்கிட்ட வந்து காசு வாங்கி அவங்களுக்கு நான் வந்து பில்டிங் கட்டி கொடுத்துட்ருக்கேன். இந்த வருஷம் எனக்கு வந்து 40 லட்ச ரூபா என்னுடைய அக்கௌண்ட்டில் அந்த வீடு கட்டணும்னு சொன்ன அந்த நபர் வந்து என் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டாங்க. இப்போ அது எப்படி சார் நம்ம ITR file பண்ணுறது, டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு வந்து கேட்டார். இப்போ வந்து டேக்ஸ் கட்டுறது முடிஞ்சிச்சுங்க. 40 லட்ச ரூபா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் மினிமமே 3 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வந்தால் நீங்கள் கட்டாயம் வந்து ITR file பண்ணணும். இப்போது இந்த வருஷத்துக்கு முடிஞ்சிச்சு, இந்த வருஷம் விட்டுருங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் ITR fill பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் அடுத்த வருஷம் ITR fill பண்ணோன்னா இந்த 40 லட்சம் அவருக்கு வந்து இன்கம் கிடையாது, அது டிரான்சாக்ஷன் தான். அவர் என்ன பண்ணுறாரு, 40 லட்ச ரூபா அந்த வீடு கட்ட சொன்ன அந்த கஸ்டமர்கிட்ட வந்து 40 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் வாங்கி சிமெண்ட் வாங்குறது, ஜல்லி வாங்குறது, செங்கல் வாங்குறது, அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணுறது, எலக்ட்ரிஷியன் வேலைக்கு உண்டான அந்த ப்ளம்பிங் சாமான் வாங்குறது, எலக்ட்ரிஷியன் சாமான் வாங்குறது, வந்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் லேபர் கொடுக்குறது, இது போல் 40 லட்ச ரூபாயில் நிறைய செலவு பண்ணிடுவார். கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம், 36 லட்சம், இல்லைன்னா 37 லட்சம் அந்த மாதிரி செலவு பண்ணிடுவார். அதுக்கு உண்டான கணக்கு வந்து அவர் வச்சிடல. நான் இவ்வளோ அமௌண்ட் வந்தது, அவங்க கடைக்காரங்கக்கிட்டலாம் அவங்க பில்லு கொடுத்துருக்காங்க, அந்த பில்லெல்லாம் மிஸ் பண்ணிட்டார். ஸோ அந்த மாதிரி பில்லெல்லாம் வந்து யாருன்னா நீங்கள் 40 லட்சம் 50 லட்சம் அப்படின்ட்டு அக்கௌண்ட்டில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த பில்லெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னாக்கா பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ வேணால் டிரான்சாக்ஷன் நடக்கலாம், இன்கம் வரலாம். ஆனால் அந்த இன்கம் வர்றதுக்கு உண்டான நம்மளுக்கு ப்ரூஃப் வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவர் பில்டர்ஸ் ரன் பண்ணுறாருனா ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு பட்ஜெட் போட்டிருப்பார். 50 லட்சம் ஆகும், இல்லை 60 லட்சம் ஆகும் அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குன்னா, அந்த பட்ஜெட்டை ஒரு டேரிஃப் லிஸ்ட்டு அவர் வந்து எழுதி வச்சுருக்கணும். கஸ்டமர்கிட்டையும் அதை கையெழுத்து வாங்கி அவ்வளோ அமௌண்ட்டு அவங்க வாங்கிக்கலாம், வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த அக்ரிமெண்ட் காப்பி வச்சுக்கணும். அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த வீடு கட்டணும்னு சொன்ன அந்த நபர் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ அக்கௌண்ட்டு போட்டாங்களோ அந்த அக்கௌண்ட்டை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த அக்கௌண்ட்டுடைய டிரான்சாக்ஷன் நம்பர் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த பில்டிங்க்குன்னு தனியாக ஒரு லட்ஜர் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த பில்டிங்கில் ஒரு 50 லட்ச ரூபா அவங்க உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த 50 லட்ச ரூபாவை நம்ம என்னென்ன செலவு பண்ணுறோம், எவ்வளோ கம்பி வாங்குகிறோம், எவ்வளோ வந்து பழுப்பு வாங்குகிறோம், எவ்வளோ ஜல்லி வாங்குகிறோம், எவ்வளோ செங்கல் வாங்கணும், எல்லாமே வந்து எவ்வளோ லேபர் கொடுக்கணும், எல்லாமே வந்து லக்ஸர் மாரி மெயின்டைன் பண்ணி எவ்வளோ செலவு ஆகுது, எவ்வளோ லேபர் நம்ம கொடுக்கணும், அது மாதிரி ஒரு லக்ஸர் மாரி மெயின்டைன் பண்ணி ஒரு ஃபைல் மெயின்டைன் பண்ணி வச்சு அது ப்ராப்பராக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா அவங்க 50 லட்ச ரூபா நம்மளுக்கு கொடுத்ததை அந்த ப்ரூஃபுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ப்ரூஃப் இருக்கும். மீதி இருக்கிறது நம்மளுடைய லாபம், அதுதான் வந்து நம்மளுக்கு இன்கம். அந்த லாபம் தான் வந்து பார்த்திங்கனாக்கா வருஷத்துக்கு வந்து 7 லட்ச ரூபாய்க்கு 7 லட்ச ரூபா வரைக்கும் நம்மளுக்கு இன்கம் வந்திருந்தால் அதுக்கு நம்ம ஐடி ஃபைல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ITR file பண்ணால் மட்டும் போதுமானது. ஆனால் கவர்மெண்ட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது இந்த வருஷம் மட்டும்தான் 7 லட்சம் வரைக்கும் இன்கம் வந்தால் நீங்கள் IT file பண்ண வேண்டியது இல்லை, இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியது இல்லை. அடுத்த வருஷத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் நீங்கள் இன்கம் சம்பாதிக்கலாம். அதாவது வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். 12 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் லாபம் சம்பாரிச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் IT file பண்ண வேண்டியது இல்லை. 12 லட்ச ரூபாய்க்கு மேலே 1 லட்ச ரூபா கூடுதலாக ஆனாலும் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு உண்டான நம்ம டேக்ஸ் நம்ம பே பண்ணோம். இதுதான் வந்து டேக்ஸுடைய வழிமுறைகள். இதை பற்றின நிறைய பேருக்கு விழிப்புணர்வே இல்லை. நிறைய அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் பணத்தை வாங்கி பணத்திலேயே டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் போனது வந்து ப்ராப்ளம் கிடையாது, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தது தான் ப்ராப்ளம். ஸோ எடுத்துக்காட்டுக்கு என்னையே எடுத்தீங்கன்னாக்கா இப்போ எனக்கு வந்து ஒரு 50 லட்ச ரூபா தான் வந்து என்னுடைய இயர்லி டிரான்சாக்ஷனை வந்து பேங்க்கில் வந்து அலோடில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து 50 லட்ச ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணிட்டேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஐடி வந்து நிறைய பேருக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த எல்லா ஊர்லேயும் இந்த இ சேவை மையம் வச்சுருக்கிற அந்த கடைக்காரங்களுக்கு நம்ம பேன் கார்டு ஐடி கடைக்காரங்களுக்கு, ரீசார்ஜ் பண்ணுற கடைக்காரங்களுக்கு நம்ம ஐடி கொடுத்துருக்கோம். அந்த ஐடி கொடுத்ததுல வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் மார்னிங்கில் நம்மக்கிட்ட அமௌண்ட்டு வந்து அவங்களுடைய வாலெட்டுக்கு வாங்கிப்பாங்க. ஈவினிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்க ஜிபேவோ இல்லை ஃபோன்பேவோ இல்லை பேடிஎம்லேயோ இல்லை பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ நடக்கும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் எனக்கு பேங்க்கில் வந்து இன்கம்மாக வரும். அந்த இன்கம் வந்து நான் வந்து 50 லட்சம் தான் வருஷத்துக்கு பண்ண முடியும். 50 லட்ச ரூபாய்க்கு மேலே போனதுனால எனக்கு எல்லாமே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சில பேங்க் இது மட்டும் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு ஏன் டெய்லியும் வந்து 60,000 வருது அப்படின்ட்டு நான் என்ன பண்ணோம், ஒரு லெட்ஜரில் இந்த ரீட்டைலரு காலையில் வந்து 1000 ரூபாய் பணம் வாங்கினார், சாயந்தரம் எனக்கு திருப்பி கொடுத்தாரு இந்த டிரான்சாக்ஷன் நம்பர்லேருந்து அப்படின்னு சொல்லி நான் லெக்சர் மெயின்டைன் பண்ணி வச்சு எனக்கு வந்த பணத்துக்கு நான் கணக்கு காமிக்கணும். அப்படி கணக்கு காமிச்சா மட்டும்தான் மீதி இருக்கிற லாபத்தை மட்டும்தான் நம்ம லாபமாக காட்ட முடியும். மீதி வந்து நம்ம டிரான்சாக்ஷனாக காட்டலாம். அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டுக்கு நான் எவ்வளோ கரண்ட் பில் கட்டுறேன், கடை வாடகை எவ்வளோ கட்டுறேன், மளிகை சாமானை எவ்வளோ வாங்குறேன், வண்டிக்கு பெட்ரோல் எவ்வளோ போடுறேன், இதுமாதிரி நிறைய விஷயங்கள், டிவிக்கு எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறேன், ஃபோனுக்கு எவ்வளோ வந்து ரீசார்ஜ் பண்ணுறேன், வீட்டில் இருக்கிற மெம்பருக்கு வந்து மொபைலுக்கு எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறேன், இந்த பில்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய வருமானத்துக்கு உண்டான செலவு வந்து நான் லெக்சர் மெயின்டைன் பண்ணி வைக்கிறதுனால, ஸோ நம்ம ITR file பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ வந்து மாதம் சம்பாதிக்கிறோம், எவ்வளோ வந்து நம்ம செலவு பண்ணுறோன்ட்டு ஒரு கணக்கு வச்சுட்டா, ஸோ நம்ம நாளைக்கு வந்து நம்ம இன்கம் டேக்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு லெட்டர் அமிச்சாலோ அந்த லெட்டரை கொண்டு போயிட்டு நம்ம அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் காமிச்சு நம்ம எவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறோம், இந்தந்த அக்கௌண்ட்லேருந்து இந்தந்த பணம் வந்தது, இது எதுக்காக வந்தது அப்படின்ட்டு ஒரு கணக்கு நம்ம கிளியராக வச்சுருந்து அந்த கணக்கை வந்து நம்ம இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் நம்ம காட்டணும்னாக்கா நம்மளுக்கு எந்த ஒரு ஃபைனும் எந்த ஒரு பெனால்ட்டியும் நம்மளுக்கு வராது. ஆனால் நம்ம லெக்சர் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் எல்லாம் வரும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு 10 ரூபா, நீங்கள் ஏதாவது ஒரு கடை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கிட்ட QR code ஒன்று இருக்குது, இல்லை உங்களோட ஜிபே ஃபோன்பேயில் வந்து நீங்கள் பணம் வாங்குறீங்கன்னா எதனால் நீங்கள் வந்து பணம் வாங்குறீங்க, அந்த டிரான்சாக்ஷன் ஐடி, அந்த பணத்தை யார் உங்களுக்கு அமிச்சார், எதுக்காக அமிச்சார் அப்படின்ட்டு ஒரு டிரான்சாக்ஷன் நீங்கள் மெயின்டைன் பண்ணி வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. எல்லா கடைக்காரங்களும் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதத்துக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 20லேருந்து 30, 50,000 மினிமம் 50,000 ரூபானா டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க. அதாவது மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, உங்களுக்கு பணம் யாருன்னா அமுச்சிட்டு அது கையில் நீங்கள் காசு கொடுக்குறது, இது எல்லாமே கணக்கு தான். இது மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் லெக்சர் மெயின்டைன் பண்ணுங்கள். வருஷத்துக்கு ஒரு முறை IT return file பண்ணி நீங்கள் ப்ராப்பராக உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வச்சுருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இதை பற்றின தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தகவல் புரியல, இன்னும் வேறு எதனா சந்தேகம் இருக்குது அப்படின்னாக்கா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நம்ம கீழே கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா டைரெக்டாக கால் பண்ணி பேசுங்க. கால் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து நைட் 8 மணிக்குள்ளே வாட்ஸ்அப்போ காலோ பண்ணுங்கள். நிறைய பேர் யூடியூப்பில் நம்பர் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நம்பர் எடுத்து நைட்டு 12 மணி, 11 மணி, விடிகாலம் 5 மணி, 6 மணிக்கெல்லாம் எனக்கு கால் பண்ணுறீங்க. ஸோ அது மாதிரி கால் பண்ணுறது கொஞ்சம் தவிர்த்துங்க. காலையில் 10 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள், சந்தேகம் கேட்கலாம். உங்களுக்கு நான் உதவுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விழிப்புணர்வை கொண்டு வரவங்க. ஏன்னா இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு, எனக்கு தெரிஞ்ச கடைக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு அவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. நிறைய ஃபைன் கட்டியிருக்காங்க, 50,000 60,000 ஃபைன் கட்டியிருக்காங்க. கூகுள் பே, ஃபோன்பே மூலிமா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு ஏதாவது ஒரு டிஎம்டி டொமஸ்டிக் மணி ட்ரான்ஸ்ஃபர் அந்த ஐடி வாங்கி அது மூலிமா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு டிடிஎஸ் ஜிஎஸ்டி கட்டி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஸோ அந்த ஐடி வேணும்னா நம்மளே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னா உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை, இந்த ஃபேஸ்புக் சேனலை, அந்த இன்ஸ்டாகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.